இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
சீனா எது நடக்கக்கூடாதென்று நினைச்சதோ அது நடந்துருச்சு. இனி இந்தியாவை வீழ்த்தவே முடியாது என்கின்ற எல்லைக்குள் india நுழைந்து விட்டது. ஆம், நேரடி யுத்தத்தில் பங்கேற்கும் ஹியூமனாய்டு ரோபோக்களை உருவாக்கும் பணியை தொடங்கியுள்ளது DRDO. மனித கட்டளைகளுக்கு பணிந்து அதே நேரத்தில் artificial intelligence உதவியுடன் இயங்கும் மனித ரோபோக்களுக்கான ஆராய்ச்சியை தொடங்கியுள்ளது india. போர்களின் போது இராணுவ வீரர்களுக்கு பதில் ஹியூமனாய்டு ரோபோக்களை அனுப்பி போரில் ஈடுபடுவதன் மூலம் மனித உயிரிழப்பை தடுக்க முடியும். எதிர்கால போர் நிச்சயம் அப்படியானதாகவே இருக்கும். அதற்கான பணியை பாதி முடித்துள்ளது india. ஹியூமனாய்டு ரோபோவிற்கான செயலி, சென்சார், ஹார்ட்வேர் ஆகியவற்றை உருவாக்குவது சாதாரண காரியமில்லை. ஆனால் அதனை உருவாக்கி காட்டி வரலாற்றில் முதன்முறையாக தங்களது ஹியூமனாய்டு ரோபோவின் முன்மாதிரியை புனே நகரில் பொதுவெளியில் காட்சிப்படுத்தியுள்ளது பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமான DRDO. கடந்த 4 ஆண்டுகள் மேற்கொண்ட ஆராய்ச்சியின் பலனாக ஸ்வயா என்ற ஹியூமனாய்டு ரோபோ உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போதைக்கு ஒரு சில அடிப்படை பணிகளை மேற்கொள்ளும் ஸ்வயா எதிர்காலத்தில் கன்னி வெடிகளை அகற்றுதல், போரில் அடிபட்ட வீரர்களை மீட்பது, போர்க்காலங்களில் உணவு வெடிபொருட்களை விநியோகம் செய்வது உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட உள்ளது. ஸ்வயா ரோபோவிற்கு கட்டளைகளை கொடுத்து அவற்றை செய்ய வைப்பது, பேலன்சிங் செய்வது, தகவல்களை கொடுப்பது போன்ற பணிகளில் இந்திய விஞ்ஞானிகள் முழு முயற்சி எடுத்து வருகின்றனர். வரும் 2027ஆம் ஆண்டு இந்த ரோபோ முழுமையடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்வயா 24 டிகிரி தன்னிச்சையாக செயல்படும் வகையிலும் கீழே விழுந்தால் மீண்டும் தன்னிச்சையாக எழுந்து தன்னைத்தானே நிலைப்படுத்திக் கொள்ளும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. சரியான இலக்கை நோக்கி பயணிக்க GPS navigation சிஸ்டத்தின் வடிவமைப்புகளும் முழுமையடையும் நிலையில் உள்ளது. ஒரு சில நாடுகள் இராணுவத்தில் ரோபோட்டுகளை அறிமுகம் செய்துள்ள நிலையில் அது முழுமை பெறவில்லை. ஹைப்பர்சோனிக் ஏவுகணை, அணு ஆயுதம், ட்ரோன் வார், 5ஆம் தலைமுறை போர் விமானங்கள், சேட்டலைட் வார் என உலக இராணுவங்களின் அத்தனை நவீன ஆயுதங்களையும் வைத்துள்ள india எதிர்காலத்தில் ஹியூமனாய்டு ரோபோக்களையும் உள்ளடக்கிய வலிமையான இராணுவமாக உருவெடுக்க உள்ளது. india தொடங்கியுள்ள இந்த திட்டம் உலகின் எந்த இராணுவத்தையும் எதிர்கொள்ளும் வலிமையை இந்திய இராணுவத்திற்கு அளிக்கும். நமக்கு பக்கத்திலேயே இருந்து குடைச்சல் கொடுக்கும் சீனாவிற்கு இந்த மெசேஜ் நிச்சயம் குடைச்சல் கொடுக்கும் என்பதில் ஆச்சரியமில்லை.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.